தேசூர் ஸ்ரீ காசி விஸ்வநாத ஆலய தேரோட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் தேரை வடம்பிடித்து இழுத்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தேசூர் பேரூராட்சியில் அமைந்துள்ள ஸ்ரீ காசி விசாலாட்சி உடனாகிய ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலய பிரம்ம உற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்டு தினமும் சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான இன்று தேரோட்டத்தை முன்னிட்டு காசி விசாலாட்சி அம்மனுக்கும் ஸ்ரீ காசி விஸ்வநாதர் சுவாமி மூலவர் உள்ளிட்டவர்களுக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. உற்சவர் காசி விசாலாட்சி அம்மனும் காசி விஸ்வநாதரும் அலங்கரிக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட தேரில் அமர்த்தப்பட்டு மேல தாளத்துடன் தேரோட்டம் நடைபெற்றது. இந்த தேரோட்ட விழாவில் அறங்காவலர் குழு தலைவர் சரவணன், தேர் திருப்பணி குழு தலைவர் ராஜபாண்டியன், செயலாளர் சிவா, பொருளாளர் பிச்சாண்டி, தேசூர் பேரூராட்சி சேர்மன் ராதா ஜெகவீரபாண்டியன், திமுக நகர செயலாளர் மோகன், திமுக மாவட்ட மீனவரணி அமைப்பாளர் மனோகரன், திமுக மாவட்ட பிரதிநிதி செல்வம் மற்றும் வெற்றிவேல், ராமச்சந்திரன், முரளி மற்றும் பக்தர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டவர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.